சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ஒரு குறையும் இல்லாம நடத்தி கொடுப்போமா? வேற என்னன்னு எல்லாம் கோடு மட்டும் புத்தி சொன்னேன். நீ கேட்ட மக்களுக்கு ஒரு குறையும் இருக்காதாம். என்ன? ஆமா, கேளாத பேர்களை தான் நான் ஒண்ணும் செய்ய முடியாதுல. ஆமா, திருநாள் சிறப்பா நடத்தி தருவோமா, அதுல ஒரு குறையும் இருக்காது. எங்கள் திருநாள் காட்சி சிறப்பா இருக்கும். எங்கள் திருநாள் காட்சியின் முன்ன நின்று இருந்து அழகு பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கும் அழகா இருக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்வும் அது சிறப்பு உண்டு. எனக்கு எவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறதோ அதற்கு ஏற்றால ஒரு பங்கு உங்களுக்காகவும் கொடுத்து கொண்டே இருப்போம்மா. என்ன, அதனால ஒரு குறைவில்லாமல் எனக்கு நீங்கள் எப்படி செய்கிறீர்களோ அதே போல் உனக்கு செய்வேனா. அதுக்காக நீ பொண்ணு பொருளை கொண்டதெல்லாம் செய்யண்டாம். அன்பு மலர் எடுத்து அனுதினம் பூஜை செய்தால் போதும். என்ன, அதனால அது மட்டும் செஞ்சா போதும். நீங்க அப்படி எங்களை அன்போடு பார்த்தாலே நாங்க உங்களுக்கு அன்பா வளர்த்து கொடுப்போம். வேற என்ன? நீங்க எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து நாங்களும் ஒண்ணு சேர்த்து கொண்டாடுறோம். ம். ம். அதான் அன்னைக்கு நாள் குறிச்சு கொடுத்துட்டு போயாச்சாமே. அதனால இத்தனை நாள்ல வந்து முடிச்சுட்டாருன்னு சொல்லிட்டோம். அன்னைக்கு வந்து முடிச்சுட்டாரோன்னு சொல்லியாச்சு. என்ன, அதனால நீங்க எத்தனை இடத்துல கேட்டாலும் பதில் ஒண்ணுதான் இருக்க போகுது. ஏன்னா அதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுல்ல. அதனால இடத்துக்கு வேண்டியிருக்கோம். திருநாள் காட்சி சம்பளம் சம்பளம் ஒரு நாள் போவாங்களான்னு கட்டாயம் நம்மளே ஒரு நாள் வரும்.
ஒத்து டைப்பு. சரி, நம்ம கிளம்பலாமா?
நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அதான் நான் சொன்னேன், நாங்களும் ஒரு நாள் வருவோம். இன்னைக்கு வருவோம், நான் கட்டாயம் நாங்களும் ஒரு நாள் பார்க்கறதுக்கு வருவோம்.
அந்த கைட்டு கொடு. ஏப்பா
சரியா?
ரெண்டு கைட்டு சேர்ந்தாலும் பைய பைய.
தர்மமா வச்சுக்கணும். கேட்டதும் தர்மம் எல்லாம் சிறப்பாக நடத்தி. கொடிமரம் பூர்ணமா இருக்காயா? உள்ளக்கு சொல்லிட்டா? அதனால பாருங்க, எல்லாத்துக்கும் எல்லா பணி. அப்ப அந்த பக்கத்துல ஒரு 5 அடி உயரத்துக்கு வரப்போமா? 5 அடி, 5 அடி போதுங்களா? 5 அடி தான் வெளிச்சமும் வரக்கூடாது, வெயிலும் வரக்கூடாது, மழையும் பெய்யக்கூடாது. 5 அடி போதுங்களா? கூட ஒரு அடி இருக்குதா? ஒரு 6 அடி இருக்கலாமா? 6 அடி இருந்தா, ஒரு 6 அடி இருந்தா போதுமா? 6 அடி.